Audio Jungle.
வணக்கம், Hitech NewsTV செய்திகள். மண்வாசனை கிராமிய திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கிற தலைப்பில் சென்னை முகப்பேரில் உள்ள வேலம்மாள் தனியார் பள்ளியில் கிராமிய திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மண்வாசனை நிறுவனர் மேனகா அவர்கள் அனைவரையும் வரவேற்று மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக கூட்டுறவு மற்றும் நுகர்பொருள் வாணிபக் கழக செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு கைத்திறன் தொழில்கள் வளர்ச்சிக் கழக நிர்வாக இயக்குனர் கவிதா ராமு, ஸ்டார்ட் அப் சிஇஓ சிவராஜ் ராமநாதன் மற்றும் தமிழக அரசின் நம்மாழ்வார் விருது பெற்ற தஞ்சாவூர் வேளாண்மை செம்மல் கோ சித்தர், தமிழ்நாடு இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் அரச்சனூர் செல்வம் மற்றும் திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில் இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவம் பற்றியும் அதில் பெரும் பயன்களை பற்றியும் எடுத்துரைத்தார். மண்வாசனை கிராம திருவிழா கிராமப்புறங்களில் நடைபெறும் திருவிழா போல் காட்சியளிக்கப்பட்டது. கிராமிய விளையாட்டுகள் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பாரம்பரிய உணவு, உடை அதேபோல் இயற்கை வழி விவசாயம், நேரடி விற்பனை மற்றும் பாரம்பரிய அரிசி, சிறுதானிய உணவு இதுபோன்றவை இந்த கிராமிய திருவிழாவில் விற்கப்பட்டது. கிராமிய திருவிழாவை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பார்வையிட்டு இருந்தனர். அதேபோல் கிராமிய திருவிழா கிராமங்களில் நடக்கும் திருவிழாக்களை நினைவுபடுத்தும் வகையில் இருந்தது. நிகழ்வினை உணவு மற்றும் நுகர்வோர் நலத்துறையின் செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஐ ஏ எஸ் அவர்கள் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இயற்கை உணவு அங்காடியினை பார்வையிட்டார்.